என்னப்பா இன்னைக்கு எக்கச்சக்கமான வசூல் சக்கரத்து பணம் எண்ணூத்தி நாற்பது ரூபாய் எண்ணிட்டேன் இதுல எண்பத்தஞ்சு ரூபாய் இருக்கு அதை எண்ணிட்டேன் மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வேணாம் உன் பேர்ல நம்பிக்கை இல்லாம நான் நீ ஓடி ஆடி உழைக்கிறது மட்டும் இல்லாம காசு பணத்தை பொறுப்பை எங்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் எனக்குன்னு பறந்திருக்கே, அது இதுல எவ்வளவு சுருட்டிட்டு போய் என்னென்ன பண்ணதோ ஆரம்ப அப்பா சம்பாதிச்சு கொடுக்குறாரு இல்ல எங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு செலவழிக்கிறாரு கொடுத்து வெச்சப்பேனவா லடா எல்லாம் ஜாலியா இருக்கீங்களா நீங்க இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறரே சே அவக்கலமா இருக்காங்க முதல்ல இத உங்களுக்கு அங்கிக்கவே இல்ல உங்களுக்கு பணம்தான் வேணும் இத பாரு என்ன சிரிக்குறீங்க இந்த பணமும் நீங்களே ஒரே மாதிரி நேத்து எங்கயோ இருந்தது இப்போ என்கிட்ட இருக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்ககிட்ட வரப்போகுது நாளைக்கு எங்க போ போதோ

மண மணம் பின்னாடியே இவ்வளவு அழகே

அதுலயே குறிப்பா படம் ஓட்டானே ஓட்ட ஆபரேட்டர் அட பாவி அவன மட்டும் நம்பவே நம்பாத அவன் ஒரு தேஞ்ச கார்பனா நான் தேஞ்ச கார்பனா ஏமடி அடி மா கார்பன் கார்ட லேது கார்பனா நம்ம கரண்டே உண்டாகுது இப்ப இத பாத்தியா இத ரெண்டு கம்பி இத ரெண்டு கார்பன் இது அப்படி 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 டச் ஆயி படம் பளிச்சுல தெரியும் ஆதியலா வேண்டியே இப்ப இத கார்பன் வச்சுக்கயே இப்ப நான் உன்னை தொடுவேன் எப்படி இருக்குன்னு பாரு

ஒரு கிராமத்துல பெரிய பண்ணையார்ல இருந்து சாதாரண ஆள் வரைக்கும் யாருமே படிக்காதவங்க அந்த கிராமத்துல முடிவெற்றவர் ஒருத்தர் இருக்கார் அவர் பையன் தான் ஹீரோ அவன் படிச்சவன் மட்டும் நல்ல அந்த முடிவெற்றவர் பார்த்தாருங்க என்னடா நம்ம பையனுக்கு கையில தொழில் இருக்க அவன் அதை விட்டு விட்டு பாட்ட விட்டுறான் சொல்லி கையில கத்திரிக்கொலை கொடுத்து போடா போய் தொழில் வைக்கணும்னு சொல்லிட்டாரு அவனும் தொழில ரொம்ப தான் கவனிச்சான் எப்படி கத்திரிக்கொலை கையில வச்சுக்கிட்டு

ஏண்டா கேன நீ மட்டும் தனியா பாடிட்டு இருக்கிற மலை உச்சில இருக்கிற ஒரு கோயில் மணிய நீ அடிச்சு பாடுனீங்கன்னா உன் பாட்டை கேட்கறதுக்கு ஒரு தேவதையே வருவான்னு சொல்றாரு இந்த கேன நம்ம பாட்ட ரசிக்கிறதுக்கு ஒரு தேவதை வருவான்னு நினைச்சுக்கிட்டு அந்த கோயில் மணிய டங் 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 அடிக்கிறார் தேவதை வந்தாலா அதுக்கு பூராத்தையும் சொல்றதுக்கு நானும் எனக்கு என பயல தேவதை வந்தாலா வரலையான்னு நீங்க தேட்டருக்கு வந்து டிக்கெட் எடுத்து படத்துல பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கீங்க

தேவத வந்தா தேவத வந்தாலும் ரெக்கார்டு மாதிரி என் வாங்கிட்டு இருக்கிய அவசரப்படாத கேளு இப்ப கதாநாயகம் கோவிச்சுக்கிட்டு மலை உச்சிக்கு போயிட்டான் அவன் தங்கச்சி ஆகா அன்னை சாப்பிடாம போயிருச்சுன்னு சொல்லி அந்த கதாநாயகி பாஞ்சாலி கிட்ட நல்ல ஒரு தூக்கு செட்டி நிறைய சோத்தை வச்சு அவன் கொடுத்து விட்டான் பாஞ்சாலி அந்த சோத்தை எடுத்துக்கிட்டு நேர ஹீரோ விட்டான்

இந்த போட்டோல இருக்கான இவ பெரிய கொள்ளக்காரி தன்னை பெரிய ராயல் சொல்லிக்குவா சொந்த ஊரை கேட்டா டெல்லி பாம்பே கல்கத்தான்னு சொல்லுவா இங்க இருக்கிற பெரும் பணக்காரங்களோட பழக வழக்கம் கூட ஜனங்கள் வர்றாங்க சும்மா